மங்களூருவில் உள்ள விடுதியில் கல்லூரி மாணவிகள் 3 பேர் நீச்சல் குளத்தில் மூழ்கி பலியான கண்காணிப்பு கருவி காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் மைசூரைச் சேர்ந்த நிஷிதா, பார்வதி, கீர்த்தனா ஆகிய 3 கல்லூரி மாணவிகள் விடுமுறை நாளை உற்சாகமாக கழிப்பதற்காக நேற்று மங்களூருவில் உள்ள உச்சிலா கடற்கரை பகுதிக்கு சென்றிருந்தனர். அங்குள்ள ஒரு சொகுசு விடுதியில் இளம் பெண்கள் மூவரும் அறையெடுத்து தங்கியுள்ளனர். இந்நிலையில் நேற்று காலை விடுதியில் இருந்த நீச்சல் குளத்துக்கு 3 பேரும் சென்றுள்ளனர். 6 அடி ஆழம் கொண்ட நீச்சல் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அதில் ஒரு பெண் நீச்சல் குளத்தின் நடுப்பகுதிக்கு சென்றுவிட்டார். அவருக்கு நீச்சல் தெரியாததால் ஆழமான பகுதியில் மூழ்கத் தொடங்கினார். அவரது அலறலை பார்த்து மற்ற 2 பெண்களும் அவரை காப்பாற்ற முயன்றுள்ளனர். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர்களும் தண்ணீரில் மூழ்கிவிட்டனர். 3 நிமிடங்களில் நீரில் மூழ்கி 3 இளம் பெண்களும் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தனர். ஒரே நேரத்தில் 3 இளம் பெண்கள் நீச்சல் குளத்தில் பலியானது குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் உடல்களை கைப்பற்றி உடற்கூறாய்வுக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முறையான பயிற்சியாளர்கள் மற்றும் பராமரிப்பு இல்லாமல் நீச்சல் குளம் வைத்திருந்த விடுதி மூடி முத்திரையிடப்பட்டது.